ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. நாம ஒரு நாள் முன்னாடியே வந்து வீடியோ பதிவிடுறதுனால சில பேர் ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை வீடியோ வந்து நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன், அந்த லிங்கை நீங்க செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு தனித்துவமாக என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்ற பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் அழுத்துறதே இல்லைங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்கள் புதிய வீடியோக்கு உடனடியாக கிடைக்கும். ஸோ மறக்காம எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 31ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே, மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today forward friends. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் இரண்டாம் இடமான தனஸ்தானம் சூப்பராக வலுவாக இருக்குங்க. இரண்டாம் இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டு மேலும் இந்த மூன்று கிரகங்களும் வந்து குரு பார்வையில் இருக்குங்க. தனஸ்தானாதிபதி ராசியிலே இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. ராசி அதிபதி குரு பார்வையை பெறுகிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான கடன் பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. இப்பொழுது உங்களது குடும்பத்துல வந்து அதிகமான வாய்ப்புகள் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாம். உங்களுக்கு விரைவிலேயே உங்களது இல்லத்தில் மங்களகரமான ஓசை கேட்கக்கூடிய சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. கடன் சார்ந்த இன்னல்கள் இப்பொழுது உங்களுக்கு குறையும். புதிய புதிய விஷயங்கள்ல இன்னைக்கு ஆர்வமா நீங்கள் கத்துக்கக்கூடிய செயல்பாட்டுல இன்னைக்கு இருப்பீங்க. உங்க செயல்பாடுகள் நீங்கள் கத்துக்கூடிய விஷயங்கள் மூலமாக இன்னும் மெருகேறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அந்த மாதிரி ஆர்வமா தேடி தேடி நீங்கள் கத்துக்கிட்டு செயல்படுறது அதிகமான ஒரு வெற்றி உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். உங்களுடைய பெரும்பாலான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. அனுபவமிக்கவருடைய ஆலோசனைகள் உங்க மனசுல நல்ல மாற்றத்தை உருவாக்கும். எனவே வியாபாரத்திலும் சரி, உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் சரி, அனுபவமிக்கவருடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு உறவினர்கள் மூலமாக நல்ல சந்தோஷம் உண்டுங்க. திடீர்னு உங்க வீட்டுக்கு உறவினர்கள் வந்து உங்களை இன்னும் கலகலப்பான நல்ல சூழ்நிலைக்கு மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்னைக்கு உங்க பேச்சு திறமை அதிகரிக்குங்க. கனிவா பேசுவீங்க. உங்க பேச்சு திறமை மூலமாக காரிய சித்தி உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. காரியங்களில் வெற்றிகள் அதிகமாக பெற முடியும். இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பணிகள் நீங்க இன்னைக்கு சிறப்பாக செய்வீங்க. அப்படி வெளியூர் தொடர்பான சில பணிகளை நீங்க செய்து முடிப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். சில டெக்னிக்கலான சில நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் அலுவலக பணிகளை நீங்க இன்னைக்கு புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது பொருளாதார நிலை கட்டாயமாக உயரும். அதனால் கடன் பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. தொழிலில் கூட்டாளிகள் மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு எதிர்பார்த்த கடன் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே நீங்கள் ஏதாவது உதவி வேணும்னா கண்டிப்பாக உங்களது இளைய சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. கூட்டாளிகள் மூலமாக தொழிலில் அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். சில பேருக்கு வந்து உடல் வலி இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். அது மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் தொந்தரவு பண்ணுங்க. அதற்கு தகுந்த மருத்துவ ஆலோசனைகள் எடுத்துக்கொள்வது நல்லது. உடலுக்கு அதிக அழுத்தத்தை தரக்கூடிய வகையில் வலுவான வேலைகளை நீங்கள் செய்யறது இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. போதுமான அளவுக்கு ஓய்வு எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சில ஏழைகளுக்கு பணம் தானமாக கொடுத்து அதன் மூலமாக நிம்மதி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருப்பீங்க. அந்த மாதிரியான செயல்பாடுகள் இன்னைக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில அவரை நீங்கள் தவிர்க்க முடியாதுங்க. இந்த தினம் நீங்களே நினைத்தாலும் உங்களது காதல் உணர்வுகளை உங்களால் வந்து மற்றவங்க கிட்ட சொல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். உங்களது மனம் குறைந்த காதலரிடம் கூட உங்களது உணர்வுகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியாத சூழல் ஏற்படலாம். எனவே இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க நண்பர்களே. மிகச்சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். விரைவிலேயே நீங்கள் உங்களது எதிர்காலத்தை திட்டமிட்டு இன்றைய தினம் நீங்கள் மிக பொறுமையாக கனிவாக பேசுவது அவசியம். பகல் கனவு கண்டிப்பாக காண வேண்டாங்க. சும்மா கனவு கண்டுட்டு இருந்தா உங்களுக்கு அது பின்னடைவாகத்தான் போகும். எனவே மற்றவங்களை எதிர்பார்த்து உங்க வேலைகளை அமைச்சுக்காதீங்க. நீங்களாகவே உங்களது வேலைகளை முடிக்க முன்வாருங்கள். கண்டிப்பாக அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. உங்க குழந்தை பருவத்தில் என்னென்னலாம் நீங்க மிஸ் பண்ணீங்களோ, என்னென்ன விஷயங்கள்லாம் செய்ய முடியாம தவிச்சீங்களோ, அது எல்லாத்தையுமே இப்பவும் நீங்க செஞ்சு முடிக்க ஆர்வமா இருப்பீங்க. அந்த மாதிரியான குழந்தைத்தனமான ஒரு இயல்புகள் ஏற்படும். அதன் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணைகிட்ட சில முக்கியமான விஷயங்களை நீங்க மறைச்சிருந்தீங்கன்னா அதன் மூலமாக அவர் கோபமடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இந்த தினம் அதுல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இந்த தினம் உங்களது மனம் குறைந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களது ரகசியங்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. சில விஷயங்கள் வந்து மூன்றாம் நபர் சொல்லி உங்களது வாழ்க்கை துணை தெரிந்து கொண்டால் அது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஸோ இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக உங்களது மனம் குறைந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து பேசுறது நல்லது நண்பர்களே. ஆனால் இன்றைய தினம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. பொன்னான நேரத்தை வந்து உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமாக நீங்க வந்து செலவிடணும். அப்படி செலவழிக்கல அப்படின்னா உங்க வாழ்க்கை துணைவர் வந்து அலட்சியம் செய்யற மாதிரி அவர் நினைச்சுக்குவாரு. அதனால உறவுகள் பாதிக்கப்படலாம். ஸோ அந்த தவறை செய்யாதீங்க. அதிகமான நேரத்தை குடும்பத்துக்காக உங்க வாழ்க்கை துணைக்காக ஒதுக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. குழந்தைத்தனமான இயல்புமிக்க ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது இல்லத்துல வந்து சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. பொருளாதார நிலை உயரும், கடன் பிரச்சனைகள் தீரும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் பச்சை நிறம் கிரீன் கலர் அணிவது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறமாக அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் 8 8ஆம் நம்பரை இன்றைய தினம் நீங்கள் அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து நமது கடகராசி நண்பர்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர்ந்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. கடன் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி மன நிம்மதி பெற முடியும். புதிய விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் அதிக ஆர்வத்துடன் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படி கற்றுக்கொள்வதன் மூலமாக அதிகமான மனமகிழ்ச்சிகள் மற்றும் வெற்றிகள் நிறைந்த நாள்க. துன்பங்கள் குறையக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நுணுக்கமான சில விஷயங்களை நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அலுவலக பணிகள் இன்னைக்கு இருக்கிறது. அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. இன்றைய தினம் வெளியூர் பயணங்களை மிஸ் பண்ணாமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு சாதகமான மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும். நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பெரும்பாலான முயற்சிகள் எல்லாமே ஈடேறும். அதனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். நிறைய காரியங்களை முயற்சித்தீங்கன்னா அதில் அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அனுபவம் மிக்கவருடைய ஆலோசனைகளை இன்றைய தினம் கட்டாயமாக நீங்கள் கேட்டு அதை பின்பற்றுங்கள். நல்லது கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் கட்டாயமாக புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அனுபவசாலிகளை கலந்து பேசி நீங்கள் முடிவெடுத்து வேலைகளை செய்வது நல்லது. அதிகமான மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். அதிகமான முயற்சிகளை மேம்படக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.